தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தில் போப் பிரான்சிஸ் மறைவிற்கு பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருந்த போப் பிரான்சிஸ் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் காலமானார். போப் பிரான்சிஸின் மறைவு உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது மறைவுக்கு உலகத்தின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் இரங்கல் தெரிவித்தனர். இந்நிலையில் தூத்துக்குடி பனிமய மாதா கோவில் சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு போப் ஆண்டவரின் உடலுக்கு இறுதி சடங்கு நடந்தது. இதற்காக சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பின்னர் தூத்துக்குடி தெற்கு பீச் ரோட்டில் உள்ள பரிசுத்த பனிமய மாதா பேராலயத்தின் அதிபர் மற்றும் பங்கு தந்தை ஸ்டார்வின் பரிந்துரையின் பெயரில் கொடிக்கம்பத்தில் பாப்பரசர் கொடி அரைக்கம்பத்தில் பறக்க விடப்பட்டு போப் ஆண்டவர் பிரான்சிஸ் மறைவிற்கு துக்கம் அனுசரிக்கப்பட்டது. இதில் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் பொதுமக்களும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இதில் தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் திரளான கட்சி நிர்வாகிகள், மகளிர்கள், இளைஞர்கள் என ஏராளமானோர் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி போப் பிரான்சிஸ் அவர்களின் படத்தை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக வந்து அஞ்சலி செலுத்தினர்.
பல கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இந்த நாளை ஒரு துக்க நாளாக அனுசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், பல கோடி கிறிஸ்தவர்களினுடைய தலைவராக விளங்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இறந்து இன்றைக்கு நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பல லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு ரோமாபுரியிலே ஒன்று கூடி திருத்தந்தைக்கு அஞ்சலி செலுத்தி அவருக்காக அந்த இறுதிச் சடங்கில் பங்கெடுத்து ஜெபித்திருக்கிறார்கள். உலகில் வாழுகின்ற பல கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் பிற சமயத்தை சார்ந்த நண்பர்களும் கூட திருத்தந்தைக்கு தங்களுடைய அஞ்சலிகளை இந்நேரம் வரையிலும் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தின் சார்பாகவும் மக்கள் திரளாக வந்து மெழுகுதிரிகளை கைகள் ஏந்தி இந்த இரவிலே அவர்களுக்காக ஒரு ஜெபமாலை ஒப்புக் கொடுத்து இறுதியாக அவர்களுக்காக அஞ்சலி பாடல் பாடி தங்களுடைய அஞ்சலியை செலுத்தி இருக்கின்றார்கள். இந்த திருத்தந்தையை பொறுத்த மட்டில் அவர்கள் ஒரு மனிதாபிமானம் மிக்க திருத்தந்தையாகவும் ஏழை எளியவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு திருத்தந்தையாகவும் இருந்து சிறப்பாக பனிரெண்டு ஆண்டுகளாக கத்தோலிக்க திருச்சபையை உலகில் வாழ்கின்ற பல கோடி மக்களை வழிநடத்தி இருக்கிறார்கள். இத்தகைய திருத்தந்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்ற வேளையில் ஆண்டவர் அவர்கள் எண்பத்தெட்டு ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கு அருள் கூர்ந்ததற்கு நன்றி செலுத்துகின்ற வேளையில் திருத்தந்தையினுடைய பிரிவு அனைவருக்கும் வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அந்த திருத்தந்தை தன்னை படைத்த இறைவனிடம் சென்றிருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த அஞ்சலியை அவருக்கு செலுத்துகின்றோம்.
இந்த நிகழ்வை காணக்கூடிய அன்பு மக்களை நீங்களும் தொடர்ந்து நமது திருத்தந்தைக்காக மன்றாடுங்கள். புதியதொரு திருத்தந்தை சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்படவும் மன்றாடுங்கள். கத்தோலிக்க திருச்சபையை தொடர்ந்து வழிநடத்த நல்ல மேய்ப்பர்களை, நல்ல தலைவர்களை ஆண்டவர் தந்திடும்படியாக மன்றாடுங்கள். அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். God bless you all.